ஒற்றியோ நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருளை வேண்டியும் வேறூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அண்ணம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமானின் அருட்சீடர் குமாரதேவர் குருபூசை திருமது கொண்ட திருமணத்தில் நடைபெறுகின்றது நம்முடைய ஆதீனத்திலும் அவர்தும் குருபூசை வழிபாடு நடைபெறுகின்றது சந்தான குரவர்களில் அருணந்தி சிவத்தினுடைய குருபூசையும் நம்முடைய ஆதீனத்தில் நடைபெறுகின்றது இவற்றிலும் நேரிலும் நேரடையிலும் கலந்து திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனக திரளைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன் கடனு ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளை முற்றிக்கு மேலே வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்